நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் பிள்ளைங்க அழகாக பேசுவாங்க. நீங்கள் பேசிகிட்டே இருந்தால் அவங்க மனப்பாடம் பண்ணி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு மாத கணக்கில் அதை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி அவ்வளோ சிரமப்பட்டு இந்த 7 நிமிஷத்துக்காக வந்து நிற்கிறாங்க. இது பெரிய கனவு, பிள்ளைங்களுடைய பெரிய கனவு. அவங்கள ஆர்வப்படுத்துகிற மாதிரி நாம் இருக்கணும். அவங்களுடைய கண்களே பார்க்கணும், அவங்க பேசுகிறத ஆக்ஷனை பார்க்கணும். பார்த்தா அவங்களுக்கு ஆசை வரும், இன்னும் பேசணும்னு ஆசையோடு பேசுவாங்க. நம்ம அங்கே தனியாக உட்காந்து தலதலன்னு பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்களோ அதெல்லாம் இங்கே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. நீங்கள் டிஸ்டர்பாக இருக்கும்ல, வேறு சவுண்டு வந்துகிட்டே இருந்தால் அவங்களால பேச முடியாது பாவம். அதுக்கு நம்ம காரணமாயிட வேணாம். அந்த பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்பர் 18 சபானா ஃபாத்திமா.
19.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சஹாபாக்கள், தாபிஈன்கள் மற்றும் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இவ்விழாவின் நடுவர் அவர்களே, என் ஆசிரியர் பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை தெரிவித்து இந்த சிறியவளின் சிறு உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சமுதாய சான்றோர்களே, இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை எத்தனையோ சமயங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் தோன்றியிருந்தாலும், அதே சமயம் புதிய புதிய கொள்கையுடையவர்களும் ஜாதிகளும் சமய மதங்கள் தோன்றினாலும், இறுதி நபியின் வழியை போன்று ஒரு அழகான முழுமையான ஒழுக்கத்தின் விழுமியங்கள், வாழ்வியல் தத்துவங்கள் இந்த உலகத்திற்கு இன்று வரை யாரும் சொல்லப்படவில்லை, இனிமேலும் யாரும் சொல்ல போவதுமில்லை என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மனிதனாக பிறந்தது முதற்கொண்டு அவன் மரணிக்கும் வரையிலான வாழ்க்கை நெறிகளை வகுத்து வழி காட்டுகிறார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் மரணித்த பிறகு வாழ்கின்ற வாழ்க்கைக்காக அவன் எப்படி தயாராக வேண்டும் என்பதை கூட அச்சு பிசகின்றி எடுத்துரைக்கிறார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியம் மிக்கவர்களே, இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை பற்றி சொல்லும் போது இஃப்தஹு அலா சுபியானிக்கும் அவ்வள கலிமத்தின் பிலா இலாஹா இல்லல்லாஹ். முதன் முதலில் பேச ஆரம்பிக்கும் குழந்தைக்கு லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவில் வாயில் மொழிய வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இன்று சினிமா பாடல்களையும் கெட்ட தீய வார்த்தைகளையும் மரியாதையற்ற பேச்சுக்களையும் பேச பழக்குவது இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையாக இருக்கிறது. நம் சிறுவர்களுக்கு இஸ்லாமிய கொள்கைகளையும் சட்டங்களையும் நல்லொழுக்கத்தையும் நற்பண்புகளையும் கற்றுத்தர வேண்டும். இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின், மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீது கட்டாய கடமையாகும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்று உலக ஆதாயம் தேடும் விதத்தில் உலகத்தினுடைய கல்வியை கற்றுத் தருவதிலும் அதற்காக அதிக பணம் காசுகளை செலவழித்து படிக்க வைப்பதிலும் அதிகம் முனைப்பு காட்டி வரும் நிலைதான் இன்றைய இஸ்லாமியர்களிடத்திலே காண முடிகிறது. அன்பானவர்களே, இஸ்லாமிய வங்கிகள் பொருளாதாரத்தில் மிக பெரும் உயர்வை அடைந்துள்ளது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த வட்டி என்னும் கடுமையான விஷயத்தை விட்டும் தவிர்த்திருப்பதுதான். வட்டி எவ்வளவுதான் வருமானத்தை பெருக்கினாலும் அதன் முடிவு குறைந்து போகக்கூடியது. ஆம் பெரியோர்களே, நபி அவர்கள் கூறினார்கள், இன்னர் ரிபா வ இன் கசுர ஃபைன் ஆகிபத்துஹு தஸீரு இலா குல்லின். நிச்சயமாக வட்டியாகிறது அதிகமானால் அதன் முடிவாகிறது இழிவின் பக்கமாயிருக்கும். ஆனால் இன்று இஸ்லாமியர்களின் நிலை என்ன? இஸ்லாமியர்கள் எல்லா விஷயங்களிலும் வட்டி என்ற கடுமையில் போய்விடுகிறார்கள். மேலும் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கும் தன் வாழ்வில் மேன்மையடையவும் முக்கியமான விஷயங்கள் ஆரோக்கியமும் சிக்கனமும் தான். இறுதி நபியின் எந்த சுன்னத்துக்களை எடுத்து பார்த்தாலும் இந்த இரண்டையும் நாம் பார்க்க முடியும். இன்னமும் சொல்ல போனால் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாய் கூறியிருக்கிறார்கள், எவன் சாப்பிடுவதற்கு முன்னும் பின்னும் உப்பை தனது நாவால் தடவிக் கொள்வானோ அவன் 70 வகையான நோய்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறான் என்று கூறியிருக்கிறார்கள். இறுதி நபியின் வழியை ஏற்று வாழ்ந்தால் நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு வாழ்ந்து எண்ணற்ற சாதனைகள் செய்து இஸ்லாமியர்கள் மேன்மை அடைவார்கள் என்பதில் கிஞ்சிட்டும் சந்தேகமில்லை. ஆனால் இன்று இஸ்லாமியர்களின் நிலை என்ன? எத்துணை இஸ்லாமியர்களின் வீடுகளில் சாப்பிடுவதற்கு முன்னும் பின்னும் உப்பை எடுத்துக் கொள்கிறார்கள். இறுதி நபி இந்த ஒரு சுன்னத்தை பின்பற்றாததின் காரணத்தால் நாம் எத்தனை நோய்களுக்கு ஆளாக்கப்படுகிறோம். இந்த மார்க்கம் அழிந்து போவதற்கான முதல் அடையாளம் இறுதி நபியின் வழியை விட்டு நாம் தள்ளி போய் கொண்டிருக்கிறோம். மேலும் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் தமஸ்ஸக பிசுன்னதி இந்த ஃபஸாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மிஅத்தி ஷஹீதின். குழப்பமான காலத்திலே யார் என்னுடைய சுன்னத் வழிமுறைகளை பின்பற்றுகிறாரோ அவருக்கு 100 ஷஹீதுடைய கூலி இருக்கிறது என்பதாக கூறியிருக்கிறார்கள். இன்னும் மதுவை பற்றி இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது அல் ஹம்ரா ஸம்மாஉல் இஸ்மி, மது என்பது அனைத்து பாவங்களின் மொத்த உருவமாகும். மது குடிப்பதை அவமானமாய் கருதிய காலம் மாறி மது இல்லாமல் மானிட வாழ்க்கை இல்லை எனும் நிலையில் இன்றைய மனித சமுதாயம் அநாகரிகத்தில் மூழ்கி கிடக்கிறது. எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படை காரணம் மது என்று தெரிந்தும் கூட குடிப்பதை நியாயப்படுத்தி சீரழிகிறார்கள் இன்றைய இளைய சமுதாயத்தினர். ஏதும் அறியாத சிறார்கள் கூட மது அரக்கனின் கோரப்பிடியில் அகப்பட்டு அவதிப்படுகிறார்கள். மது ஒரு மாய பிசாசு, மனிதனை குரங்காய் ஆட்டி வைக்கும், ஈன்றவளையே எட்டி உதைக்கும். இந்த கரிசனை சரக்கு வயிற்றுக்குள் இறங்க வேண்டுமா? போதை தலைக்கேறி சாக்கடையில் கிடக்கிறாய் நீ, புத்தி தடுமாறி சிறையில் கிடக்கிறாய் நீ, போதையில் வாகனத்தின் மீது மோதி செல்கிறாய் நீ, கேவலப்பட்டு தற்கொலையில் உன் குடும்பம். இந்த அபாயகரமான மதுவினால் சாலை விபத்துக்களும் பெண் கொடுமைகளும் பாலியல் அக்கிரமங்களும் வறுமையும் குடும்ப தகராறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளும் பெருகி வரும் இக்காலகட்டத்தில் இறுதி நபியின் வழியை பின்பற்றுவோம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மேன்மையடைய வேண்டும் என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை, மாறாக மனித குலம் முழுவதும் சமத்துவமான முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து காட்டிச் சென்றார்கள் இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகம் உன்னை பொய்யான வாழ்க்கையில் தள்ளுகிறது. அப்படிப்பட்ட போலி உலகத்தை கண்டு ஏமாறாமல் இறைவனை வணங்கி இறுதி நபியின் வழியை பின்பற்றி இஸ்லாமியர்களாக வாழ்ந்து நாம் அனைவரும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. 19.